சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள், அலுவலர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று பிறந்த நாள் காணும் வணிகவேல் விஷ்ணுவின் அக்கா மகள் மதுமிதா, இலக்கியவேல் நந்தினியின் மாமா கௌதமின் அத்தை சங்கீதா, சங்கீதாவின் அக்கா சாரதா தேவி, ரம்யாவின் அண்ணன் மகன் கோகுல், தீபாவின் அண்ணன் சந்தோஷ், செம்பகம் தோழி சங்கீதா, சங்கீதாவின் அக்கா சாரதா தேவி, ஐஸ்வர்யாவின் அண்ணன் மகள் கீர்த்தியாவின் மாமா லட்சுமி பிரபாவின் அம்மா ராஜேஸ்வரி ஆகியோரும் இன்று மணநாள் காணும் பள்ளி ஆசிரியர் லட்சுமிபதி ராஜின் மகள் பச்சைநாயகி லோகேஷ் இணையர், இலக்கியவியல் நந்தினியின் தோழியின் அண்ணா அண்ணி இணையர், இந்துமதியின் தோழி இணையர், இலக்கியவியல் திவ்யாவின் பெற்றோர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நல மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகை உணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் நீடுக, மாமழை மன்னுக, மெய் விரும்பிய அன்பர் உழங்குக, சைவ நன்னெறி தழைத்தினி தொங்குக, தெய்வவென் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம்.